ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி பல்லாண்டு. அதில் இது ஐந்தாவது பாசுரம். அண்டக்குலத்திற்கு அதிபதியாகி அசுரர் கிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்பினே. அண்டக்குலத்திற்கு அதிபதியாகி அசுரர் கிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்பினே. அண்டக்குலத்துக்கு அதிபதியாகி, அண்டக்குலம்னா அண்டங்களின் கூட்டங்கள், அதாவது மேலுலகங்களுக்கெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். மேலுலகங்களுக்கெல்லாம் அதிபதியாகி நியமித்திருப்ப நிர்வகிப்பவரை, அவற்றை ஆளுகின்றவரை, அண்டக்குலத்திற்கு அதிபதியாகி மேல் உலகங்களுக்கெல்லாம் எஜமானரை, அசுரர் கிராக்கதரை இண்டை குலத்தை எடுத்து களைந்த. இண்டை குலமாவது என்ன அப்படின்னா தீங்கு செய்கின்ற குலம், தீங்கு செய்கிறவனோட ஒரு குரூப்பு. அதில் யாரெல்லாம் இருக்காங்க? அசுரர் கிராக்கதர் இருக்காங்க. அசுரர் இருக்கா, கிராக்கதர் இருக்கான். என்ன சுவாமி வித்தியாசம் ரெண்டுக்கும் நீங்கள் கேட்கலாம். அசுரர் வந்து அவள் தீய காரியங்கள் செய்வான், ஆனால் அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும், ஏதோ ஒரு பழிவாங்க, இது எனக்கு பண்ணினா நான் அது பண்ணுறேன். ஆனால் அவர்கள் தீயனை செய்வார்கள், அழிப்பார்கள். ஆனால் இராக்கதர் இருக்காங்களே, அவன் வந்து ஒரு நியாயமுமே இருக்காது. இஷ்டத்துக்கு மனுஷால துவம்சம் பண்ணுவாங்க, இஷ்டத்துக்கு உலகத்துக்கு தீய செயல்களை செய்வார்கள். அசுரர்கள் யாரையோ பழி வாங்கணும், எனக்கு இது மாதிரி தீங்கு நடந்தது, ஆகையினால இந்த தீங்கு அவருக்கு நேரணும், அதனால் இதை செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய பழிவாங்கும் நோக்கத்தில் தீய காரியங்களை செய்பவர்களை அசுரர்கள் என்று சொல்லுவார். தீய காரியங்களை மட்டுமே செய்வார்கள், அதுதான் முக்கியம். இராக்கதரும் தீய காரியம்தான் செய்வான், அதுக்கு ஒரு காரணம் இருக்காது, ஒரு நியாயம் இருக்காது, தர்மம் இருக்காது. அதான் இராக்கதரை அவர்கள் சேர்ந்த இண்டை குலம், அவர் தீய குலத்தை சேர்ந்த அசுரர் கிராக்கதரை எடுத்து களைந்த, ஒன்று சேர திரட்டி அழித்த, நிர்மூலமாக்கின அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரியுது உங்களுக்கு? இண்டை குலத்தை அசுரர் இராக்கதரை எடுத்து களைந்த இருடீகேசன் தனக்கு, அதாவது தீங்கு செய்கின்ற கோஷ்டியைச் சேர்ந்த அசுரர்களையும் இராக்கதர்களையும் ஒன்று சேர திரட்டி அழித்த இருடீகேசன், நம்முடைய இருடிகேச ரிஷிகேச பெருமாளுக்கு தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி. தொண்டைக்குலம் அப்படின்னா பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யணும் அப்படின்னு இருக்கிற கோஷ்டியில் இருக்கிறவா இந்த தொண்டை குலத்தில் உள்ளீர் அவர்களெல்லாம் வந்து அடி தொழுது, வந்துன்னா பெருந்திரளாக வந்து நம்மோடு சேர்ந்து வந்துன்னா பெருமாள் தம் பக்கத்தில் கூப்பிடுறார் பெரியாழ்வார்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை பெருந்திரளாக வாருங்கள், வந்து அடி தொழுது அந்த பெருமானுடைய திருவடிகளை தொழுது ஆயிர நாமம் சொல்லி, உங்களை அர்த்தம் சொல்ல தேவையில்லை, விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொல்லி பெருமானுடைய கல்யாண குணங்களை சொல்லுகின்ற திருநாமங்களான 1000 திருநாமங்களை சொல்லி ஓதி பண்டை குலத்தை தவிர்ந்து, இது ரொம்ப முக்கியம். பண்டை குலம் என்பது என்ன? இவர்கள் ஒரு சமயத்தில் பகவானோடு சம்பந்தமற்றிருந்தார்கள், பகவானை பற்றி நினைக்கல, பகவத் விஷயத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத காலம் இருந்தது. அதுதான் பண்டை குலம். அந்த பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று கோஷமிடுங்கள் அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிடுறான்னு புரிஞ்சுக்கலாம். சிந்து படிக்கலாம் நினைக்கிறேன். அண்டக்குலத்திற்கு அதிபதியாகி அசுரர்கிரா கதரை இண்டை குலத்தை களைந்த இருடி கேசன் தனக்கு தொண்ட குலத்துளிர் நீர் வந்தடி தொழுது ஆயிர நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்மினே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.